அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குருவே சரணம். புருவ மத்தியில் விடுதல் அப்படின்னு சொல்லி நம்ம குருஜி வந்து இப்போ ரெண்டு மூணு மீட்டிங்கில் வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த புருவ மத்தியில் விடுறது அப்படிங்கிறத பொறு என்னை பொறுத்த வரைக்கும் அதன் அர்த்தம் என்ன, நான் அதை எப்படி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையோட வாழ்க்கையை அதை கனெக்ட் பண்ணி வாழ்ந்து பாருங்கள். முதல்ல நம்ம குரு நமக்கு தீட்சை கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்து நம்ம என்ன சொல்கிறோம், புருவ மத்தியில் நம்மளுக்கு துடிப்பு ஏற்படுது. புருவ மத்தி மத்தியில் தான் நம்ம எல்லா தியான அனுபவங்களையும் நம்ம எங்கே பார்க்குறோம், புருவ மத்தியிலேருந்து தான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஏன் புருவ மத்தியிலேருந்து பார்க்குறோம்? புருவ மத்தியில தான் நம்ம சிவன் இருக்கிறாங்க. நம்ம குருஜி அடிக்கடி சொல்லுவாங்க பாருங்கள், சிவனுடைய சீட் அது, நம்ம உடம்புல சிவனுடைய சீட். அந்த இடத்துல நீங்கள் எப்படி அன்பா, கடமையை பொறுப்பாக, சிரிச்ச முகத்தோடு அங்கே சீட்டில் சிவனை உட்கார வைக்கிறீங்களோ அதுக்கேற்றாற் போல் உங்கள் வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு நம்ம குரு நமக்கு அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ நம்ம குருவாகிய சிவன் இருக்கும் இடம் இந்த இடம், புருவ மத்தி. இந்த புருவ மத்தியில் விடுதல் அப்படிங்கிற நம்ம எந்த ஒரு காரியத்தையும் நம்மளுக்கு மனம் கஷ்டம் தர்றது, குழப்பம் தர்றது, பதட்டம் தர்றது, நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், ஒருத்தரை பார்த்தா நமக்கு பயமாக இருக்குது, இல்லை ஒருத்தர் ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண நமக்கு நமக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு டெசிஷன் மேக்கிங் நம்மளுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு விஷயத்துக்கு நமக்கு சொல்யூஷன் கிடைக்கல, இப்படி எவ்வளவு விஷயங்கள் அன்றாடம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணோம், புருவ மத்தியில் விட்டுருங்க, நீங்கள் க வந்து சுமக்காதீங்க மனசில் அப்படின்னு சொல்லி நம்ம குரு வந்து நமக்கு அன்றாடம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதை எப்படி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் எனக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்தை பார்த்து நான் ரொம்ப பயப்படுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்தை நான் வந்து ஃபஸ்ட்டு எமோஷ்னலி எனக்குள்ளே டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுவேன். அது சம்மந்தப்பட்ட பயம், குழப்பம், என்ன ஆகுமோ ஏது வாங் ஆகுமோங்கிற பதட்டம், அது அதுக்கு என்ன ரிசல்ட் வருமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பு, இது எல்லாத்தையுமே எமோஷ்னலி நான் டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுவேன் என் மனசுலேருந்து. ஒரு விஷயத்தை நான் எமோஷ்னலி டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன், நான் அதுலேருந்து எஸ் எமோஷ்னலி டிஸ்கனெக்ட் ஆகிட்டேன், அதை நான் புருவ மத்தியில் விட்டுட்டேன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது என்ன அர்த்தம்னா, அந்த பர்டிகுலர் விஷயத்த நூறு சதவிகிதம் மனசு என் மனசில் நான் ஹேண்டில் பண்ண மாட்டேன். என்னுடைய குரு கிட்ட புருவ மத்தியில் குருவின் ஆசீர்வாதத்துக்கு விட்டு விட்டுட்டேன். அதை நான் இனிமேல் ஹேண்டில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எங்கள் குரு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நாம தான் சிவன். நம்ம புருவ மத்தியிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப நாம் அதை சிவனாக ஹேண்டில் பண்ணுறப்ப அதை நம்ம ஹேண்டிலே பண்ண தேவையில்லை. It will happen. நம்ம ஜஸ்ட் வாட்ச் பண்ணால் போதும். சிவனுடைய வேலை ஜஸ்ட் உட்காந்து நம்ம உடலில் யார், என்னுடைய பேர் சோபனா, சோபனா ஓட வாழ்க்கையில் என்ன இருக்குன்னு ஜஸ்ட்டு ஆசீர்வாதமாக இருந்து பார்த்து வேடிக்கை பார்த்தா போதும், அது தானாக நடக்கும். ஸோ அந்த விஷயத்த ஒரு பர்டிகுலர் விஷயம் எனக்கு குழப்பம் தர அந்த விஷயத்தை வந்து நான் புருவ மத்தியில் குருவே சரணம்னு சொல்லிட்டு குரு பக்தியினாலையும் குரு மேலே இருக்க நம்பிக்கையினாலையும் நூறு சதவிகிதம் நம்பினோம். என்ன ஆகுமோ எது ஆகுமோன்னு தெரியலையே, எதுக்கும் நான் புருவ மத்தியில் விட்டு பார்க்கலாம், அப்போ ரிசல்ட் வருதான்னு பார்க்கலாம், அப்படி கிடையாது. நூறு சதவிகிதம் முழுக்க முழுக்க நம்பி விடுறப்ப எனக்கு அந்த விஷயம் தானாகவே சார்ட் அவுட் ஆகிடும். அது என் எதிர்பார்ப்புக்கு மேலேயே அந்த விஷயம் நல்லபடியாக முடியும். இப்படி தான் வந்து நான் புருவ மத்தியில் விடுறது. இது எந்த விஷயம்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். இது நம்ம எவ்வளவு டெசிஷன்ஸ் ஒவ்வொரு ஒரு நாளைக்கும் எடுக்கிறோம். நம்ம இங்கே போகிறதா, அங்கே போகிறதா, இதை சூஸ் பண்ணுறதா, அதை சூஸ் பண்ணுறதா, இந்த காலேஜா அந்த காலேஜா, இந்த கலரா அந்த கலரா, ஒவ்வொன்றுமே நம்ம சூஸிங் அண்ட் டெசிஷன் மேக்கிங்கில் தான் நம்ம வாழ்க்கை போய்க்கி போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப எதையுமே ஹேண்டில் பண்ணாமல் நம்ம அப்படியே புருவ மத்தியில் விட்டுட்டு நம்ம ஒரு சிவனேன்னு சும்மா அப்படியே அமைதியாக மனசை ரிலாக்ஸாக வச்சுட்டு வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேரானந்தமாக ஒரு அமைதி பூங்காவாக வந்து மாறிக்கிட்டு வரும். எனக்கு அப்படி தாங்க மாறிட்டு வருது. அதனால் அதை நான் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன். நன்றி. ஆத்மா வணக்கம்.